ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலை புதுசு பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளியோட விலையை பார்க்கலாம், அப்புறம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 121 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 120 ரூபா. ஒரு ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 968, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 960. பார்த்தீங்கன்னா 8 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1210, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1200. பார்த்தீங்கன்னா 10 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,100, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா. பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,21,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,21,000 இன்றைக்கு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000. பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை. அடுத்து வாங்க நம்ம தங்கத்தோட விலை என்னங்கன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9,933, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,889, பார்த்தீங்கன்னா 44 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 79,464, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,112, பார்த்தீங்கன்னா 352 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 99,330, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,890, பார்த்தீங்கன்னா 440 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,93,300, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,88,900, பார்த்தீங்கன்னா 4,400 ரூபா வந்து இன்றைக்கி 24 கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க இந்த வீடியோவில் வந்து 22 கேரட்டோட விலை வந்து பார்க்கலாம். கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9,105, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,065, பார்த்தீங்கன்னா 40 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 72,840, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 72,520, பார்த்தீங்கன்னா 320 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 91,050, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 90,650, பார்த்தீங்கன்னா 400 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,50,500, 9,10,500, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,06,500 ரூபா, பார்த்தீங்கன்னா 4,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது.
இது வந்து 22 கேரட்டோட விலை தான். அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7515. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7480. பார்த்தீங்கன்னா 35 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 60,120. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 59,840. பார்த்தீங்கன்னா 280 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 75,150. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,800. பார்த்தீங்கன்னா 350 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,51,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,48,000. பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை இன்றைக்கி வந்து. அப்புறம் இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.